ஸோ உங்களுக்கு EDITING பண்ணணும்னு ஆசை, பட் எப்படி பண்ணணும்னு தெரியல, கவலைப்படாதீங்க. உங்களுக்காக தான் இந்த சீரீஸ். ஸோ ஃபிஃப்டீன் டேஸில் ஃபிஃப்டீன் EDITING டிப்ஸோட இந்த ஒரு சீரீஸை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து டே ஒன். இன்றைக்கி நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து குரோமா. ஸோ நான் யூஸ் பண்ணுற ஆப் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மோஷன் நிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு. ஸோ ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணுற ஆப்பு. இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. பட் நான் நீங்கள் பெய்டு வெர்ஷன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். நான் வந்து ஜஸ்ட் ஒரு மோட் ஆப், அதாவது ஹேக்டு வெர்ஷன் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா எனக்கு ஒரு சில ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்டு வெர்ஷன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் பெய்டு வெர்ஷன் யூஸ் பண்ணல. ஸோ இப்போ வந்து நியூ ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரேஷியோ கேட்குது. நான் ரேஷியோ வந்து ஏதோ ஒரு ரேஷியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ நம்ம செலக்ட் பண்ணோம், ரைட்டா? ஸோ அப்போ ஃபோட்டோக்கு வந்து நான் ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபோட்டோவை நான் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து ஆட் இருக்கும், ஆட் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் ஃபோட்டோ ஆட் பண்ணி முடித்த பிறகு இங்கே மே இங்கே சைடில் வந்து மிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், மிக்சர்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த மிக்சர் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கீங்க, அது மேலே எக்ஸ்ட்ராவோ இல்லை ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு மிக்சரை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். மிக்சர் ப்ரெஸ் பண்ணிட்ட பிறகு நான் வந்து ஒரு கேட்டோட ஃபோட்டோ எடுத்திருக்கேன், அதுவும் க்ரீன் ஸ்க்ரீன் வச்சு. ஸோ இப்போ இந்த கேட் ஃபோட்டோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ க்ரீன் ஸ்க்ரீன் வச்சுருக்கோம். ஸோ இந்த கேட் ஃபோட்டோவை வந்து நான் இந்த ஃபோட்டோவில் வைக்கணும். பட் எனக்கு வந்து இந்த கேட் மட்டும் இருந்தால் போதும், இந்த பச்சை கலர் ஸ்க்ரீன் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கேட்டை ஒரு வாட்டி செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் ஆகிட்ட பிறகு இங்கே வந்து ஒயிட் மார்க் இருக்கும், எதுலேருந்து எது வரையும் இருக்குன்னு. நீங்கள் இதை க்ராப் பண்ண முடிஞ்சால் க்ராப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் இங்கே குரோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்கும். ஸோ குரோமான்னு சொல்கிற ஆப்ஷன் இங்கே இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யா, குரோமான்ற ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்கும் கீழே. ஸோ அதை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணும்போது குரோமா கீ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்கும். ஸோ இந்த குரோமா கீ ப்ரெஸ் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு வந்து இந்த நவுத்துற மாதிரி ஒரு பாயிண்டர் வரும். ஸோ இந்த பாயிண்டரை வந்து நான் பச்சைக்கு நவுத்திடுறேன். பச்சையில் நவுத்திட்ட பிறகு அந்த பச்சை ஸ்க்ரீன் வந்து எனக்கு ஃபுல்லாக போயிடுது. நான் இங்கே இருக்க அந்த இன்டென்சிட்டியை வந்து அதிகரிக்கும் பொழுது இந்த பச்சை பச்சை கலர் எங்கெல்லாம் இருக்கோ ஸோ அதெல்லாம் வந்து போயிடும். எனக்கு அந்த கேட் மட்டும் அப்சல்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த அப்சல்யூட்டாக இருக்கிற கேட்டை வந்து நான் வந்து இந்த ரோஸோட தலைமையில் வைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து குரோமான்ற ஆப்ஷனோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த குரோமான்ற ஆப்ஷன் இந்த ஆப்பில் மட்டும்தான் இருக்குமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக எல்லா ஆப்லையும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் தேடி பார்க்குற மாதிரி இருக்கும். நான் ஏன் இந்த ஆப்பை சஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னா இந்த ஆப்பில் வந்து எல்லாமே ஓப்பனாக வந்து வெளியவே கொடுத்துருப்பானுங்க, என்னென்ன எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.